வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு எதிர்ப்புறமாக தாங்க இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ஜாதகங்களும் நம்மள்ட்ட அதிக அளவில் இருக்குங்க. இப்போ நம்மளுக்கு இங்கே இந்த நம்ம த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக் அல்லாதது வெளிநாடுகளிலிருந்தும் நிறைய வரன்கள் வந்து நம்மள்ட்ட ரிஜிஸ்டர் பண்ணிகிட்ருக்காங்க. ஆன்லைனில் பார்த்து அந்த வ வரன்களை வந்து நாங்கள் வரவேற்கிறோங்க. நிறைய வந்து நமக்கு வந்து யூடியூப் சேனலை வந்து நிறைய ஃபோ நம்ம சமுதாய மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. நிறைய நம்ம யூடியூப் சேனலில் ரீச் ஆகிட்ருக்கோம். ஸோ அனைவருக்குமே நாங்கள் வந்து கண்டிப்பாக நன்றியை சொல்லிக்கணுங்க. இப்போ நம்ம மேட்ரிமோனி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகளாக நல்ல முறையில் இயங்கிட்டுருக்குதுங்க. இப்போ உங்கள் வீட்டில் யாருக்கு வரன் பார்த்துட்ருக்கீங்கனாலும் சரிங்க, பொண்ணுக்காக இருந்தாலும் ஆண்களுக்காக இருந்தாலும் சரி, இல்லை மறுமணத்துக்கு பார்த்துட்ருக்கீங்களாலும் சரி, உங்களுக்கே பார்த்துட்டு இருந்தாலும் சரிங்க, எங்களுக்கு தாராளமாக ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா இருந்தால் ஓகே தாங்க. நாங்கள் உடனே ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு என்ன ப்ரொசீஜர் செய்யணுமோ அதை நாங்கள் செஞ்சுருவோங்க. அதாவது அதுக்கான ஐடி நம்பர், பாஸ்வேர்டு, வெப்சைட்டோட லிங்க் எல்லாமே கொடுத்துருவோம். அது ப்ளே ஸ்டோரில் இன்ஸ்டால் பண்ணி பார்த்து ஓகே பண்ணுற மாதிரி இருக்குங்க. இது ஆன்லைன் மூலமாகவே நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. நீங்கள் மேட்ரிமோனிக்கே வரணுங்கிற அவசியம் இல்லை. இருந்த இடத்துல இருந்தே நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தே பார்த்துக்கலாமுங்க, உங்கள் மொபைல்லேருந்தே. இது ஒரு ஈஸியான மெத்தடு தாங்க. நிறைய வந்து இப்போ வந்து டெக்னாலஜி வந்துட்டுருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து ஆன்லைன்லேயே எடுத்து பொண்ணு வீடாக இருந்தாலும் மாப்பிள்ளை வீடாக இருந்தாலும் நிறையா பேசி சுமூகமான முடிவெடுத்து அவங்களே மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணி ஓகே பண்ணிக்கிறாங்கங்க. நிறைய ஆப்ஷன்ஸ் இதில் இருக்குங்க. நீங்கள் என்ன மாவட்டத்தில் எதிர்பார்க்குறீங்க, நீங்கள் என்ன ஜாதகம் பார்க்குறீங்க, என்ன ஜாதக கட்டம் எல்லாமே நீங்கள் பார்த்து உங்களுக்கு தேவையான ராசி, நட்சத்திரம், லக்னம் எல்லாமே பார்த்து பொருத்தமானதாக பார்த்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து அதுலேயும் நீங்கள் பேசி சுமூகமான முடிவுக்கு வந்து ஓகே பண்ணிக்கலாமுங்க. ஒவ்வொரு ஜாதகத்தோடைய ஃபோட்டோவும் நீங்கள் செப்ரேட்டாக பார்த்து வாங்கி எடுத்துக்கலாமுங்க. இது முழுக்க முழுக்கவே ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. இதற்கான கட்டணம் எதுவும் இல்லைங்க. கண்டிப்பாக நம்பிக்கையோடு எங்களுக்கு வந்து உங்களுடைய ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்புங்க. அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு அறுபது இருபத்தொன்று டபுள் ஜீரோ எண்பத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.